பவர் பாண்டி மற்றும் ராயன் ஆகிய படங்களை இயக்கிய தனுஷ் அவர்கள் அடுத்து இட்லி கடை அப்படின்ற படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டும் இருக்காரு. இந்த படம் இறுதி கட்டத்துல உள்ளது. ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இதனடுத்து இவர் ஹிந்தி படம் உட்பட பல படங்களை கைவசம் வச்சிருக்காரு. இந்த நிலையில சமீபத்துல தனுஷ் அஜித் சார் அவர்களை சந்தித்து அவரை வைத்து இயக்கத்தான் ஒரு கதை சொல்லி உள்ளதாகவும் அந்த கதையை கேட்டு அஜித் சார் நேர்மறையான பதிலை சொல்லி உள்ளதாகவும் சொல்லப்படுது. ஒருவேளை மற்ற எல்லா விஷயங்களுமே சாதகமாக அமையும் பட்சத்துல தனுஷ் அஜித் சாருடைய கூட்டணியில ஒரு படம் உருவாகலாம் அப்படின்னுமே சொல்லப்படுது. ஆனா இந்த தகவலை வெறும் வதந்தி அப்படின்னு மறுத்திருக்காரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். அதாவது தனுஷ் அவர்கள் என்னதான் தன்னுடைய முன்னாள் மருமகனாக இருந்தாலுமே தற்போது வரைக்குமே இவங்க ரெண்டு பேரும் நல்ல உறவுல தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய படங்களுக்கு முதல் நாள் முதல் காட்சி செல்வது, அவருடைய பட டீசர் ட்ரெய்லருக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அப்படின்னு தனுஷ் அவர்களும் தனுஷ் அவர்களுடைய படங்களை பார்த்து வாழ்த்துவது போன்ற விஷயங்களை சூப்பர் ஸ்டாருமே இன்றளவுமே பண்ணிட்டு இருக்காரு. ஆகையால பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தரப்புல இருந்து விசாரிக்கப்பட்ட பொழுது இது வெறும் வதந்தி தான், தனுஷ் அவர்கள் அஜித் சாரை வைத்து எந்த படத்தையுமே டைரக்ஷன் பண்ணல அப்படின்ற தகவலை தெளிவுபடுத்திருக்காரு. ஸோ இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.